ம்.
பெரியாரை விமர்சிப்பது என்பது தமிழ் தேசியவாதிகள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் பெரியார் அவர்களை ஆதரிக்கிற பல கட்சிக்கு டெபாசிட் இல்லைங்க.
ம்.
பெரியாரை ஆதரிச்சு 1967 தேர்தல்ல காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது. பெரியாரை எதிர்த்து விமர்சித்து திமுக வெற்றி பெற்றது. மறந்துடாதீங்க, இதுதான் வரலாறு. இப்போ இது இந்த ட்வீட்டோ ஏதோ போட்டிருக்காருன்றீங்கல்ல, இதுல அவர் திருப்பரங்குன்றத்துல யாருக்கு ஆதரவா இருக்காரு? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்றதை ஏற்கிறாருன்னா திருப்பரங்குன்றம் முருகன்மலை, அப்ப அங்க தர்கா ஆக்கிரமிப்பு வந்து தவறானது ஒத்துக்கிறாரா?
மோடி அவர்கள் வந்து அவரோட உதவி வந்து யூஸ் பண்ணிக்கினாரு. கெஜ்ரிவால், ஸ்டாலின், jagan mohanreddy இவங்க எல்லாருமே தான் அதை யூஸ் பண்ணிருக்காங்க. மம்தா பானர்ஜி எல்லாருமே தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்க விஜய் அவர்கள் யூஸ் பண்றது மட்டும் தப்புன்னு சொல்றீங்க. பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவர் வருவாருன்னா, அப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சாரத்துக்கு வருவாரோ?
இந்தியா எதிர்க்கணும் இல்ல, இந்தியை திணிச்சால் எதிர்க்கிறோம். ஆனால் மத்திய அரசு திணிக்கல.
தமிழகம் முழுவதும் பரபரப்பாக இருக்கிறது வந்து ஈரோடு இடைத்தேர்தல் ரிசல்ட் ஒரு பக்கம் இருந்தாலும், விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோரை சந்தித்ததன் மூலமாக அடுத்த கட்ட தேர்தலுக்கான, அதாவது 2026க்கான தேர்தலுக்கு தமிழக களம் தயாராகி கொண்டிருக்கிறது. அதில் கள அரசியலில் இருந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவர் சசிகரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், நன்றி.
கடைசியில வந்து பெரியாரை தொட்டா அந்த கட்சியால தமிழகத்தில் தலை தூக்க முடியாதுன்னு நிரூபணம் ஆயிடுச்சு பாத்தீங்களா? சீமானுக்கு டெபாசிட்டே கிடைக்கல. நீங்க தான் அப்படியே பெரியாரெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க டெபாசிட் கிடைக்க கூடாதுன்னு பண்ணிட்டாங்க மக்கள்.
சீமான் அவர்களுக்கு கிடைத்த 20,000 சில்லற வாக்குகள் பெரியாரை விமர்சித்ததால் தான் கிடைக்குதுன்னு ஒத்துப்பீங்களா?
பெரியாரை விமர்சித்ததால் சுத்தமா ஒரு வாரம் டெபாசிட்டே கொடுக்காத அளவுக்கு போயிட்டாங்கல்ல மக்கள்.
அப்ப விமர்சிச்சிருக்கலன்னா அவர் ஜெயிச்சிருப்பாருன்றீங்க.
இல்லைங்க, இல்லைன்னா டெபாசிட் கிடைச்சிருக்கும், ஒரு மரியாதையாவது கிடைச்சிருக்கும். அந்த மரியாதையும் கொடுக்கல மக்கள்.
எந்த தேர்தலையும் அவர் டெபாசிட் எடுக்கலங்க. ஒண்ணு, நான் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், தமிழ் தேசியவாதிகள் பின்னாடி வருவாங்களா அப்படின்னா நிச்சயமாக வந்திருப்பாங்க.
ம்.
பெரியாரை விமர்சிப்பது என்பது தமிழ் தேசியவாதிகள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தமிழ் கடவுளுக்கு நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்தீங்க? அப்ப உங்ககிட்ட வந்து ஒரு ஸ்டாண்ட்ல உறுதியான நிலைப்பாடு இல்ல, முரண்பட்ட நிலைப்பாடுகள் இருக்கு. அதனால உங்களை நம்ப மக்கள் தயாரா இல்ல. அதோடைய வெளிப்பாடாகத்தான் நான் அந்த தேர்தல் முடிவுகளை பாக்குறேனே தவிர, பெரியார் அவர்களை விமர்சிச்சுட்டாரு அதனால டெபாசிட் கிடைக்கலன்னு இல்ல.
ம்.
பெரியார் அவர்களை ஆதரிக்கிற பல கட்சிக்கு டெபாசிட் இல்லைங்க.
ம்.
பெரியாரை ஆதரிச்சு 1967 தேர்தல்ல காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது. பெரியாரை எதிர்த்து விமர்சித்து திமுக வெற்றி பெற்றது. மறந்துடாதீங்க, இதுதான் வரலாறு.
பெரியாரை எதிர்த்து திமுக, நீங்க புதுசு புதுசா வரலாறு எழுதாதீங்க. நீங்க இந்த மாதிரி ரைட் விங் ஐடியாலஜி எல்லாம் வரலாறு புதுசா எழுதுதா. பெரியாரை எதிர்த்து தான் திமுக ஜெயித்ததா?
1967ல திமுக ஜெயிச்சதா இல்லைங்க?
ஆமா,
யாரை வீழ்த்தி?
காங்கிரஸை வீழ்த்தி.
காங்கிரஸுக்கு ஆதரவாக யார் பேசினாரு? யார் பிரச்சாரம் பண்ணாங்க?
இல்லைங்க, அப்போ பெரியாருக்கும் திமுகவுக்கும் ஒரு முரண்பாடு இருந்தது. அதனால அண்ணா விலகி வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அது ஓகே. ஏதோ பெரியாரே தான் வீழ்த்தி அவங்க இது பண்ணதா சொல்றதெல்லாம்.
1949 திகால இருந்து விடுபட்டு திமுக ஆரம்பிச்சாங்க. 1967 தேர்தல்ல காமராஜர் அவர்கள் வெல்ல வேண்டும், காங்கிரஸ் வெல்ல வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர் பெரியார். அவர் பிரச்சாரம் செஞ்சிருக்கலன்னா கூட காமராஜர் ஜெயிச்சிருப்பார்.
பெரியாரப்பா சப்போர்ட் பண்ணதால காமராஜர் தோத்தாருன்றீங்களா நீங்க?
சொல்றேங்க நானு, நீங்க எப்படி வேணா இன்டர்பிரிட்டேஷன் பண்ணிக்கலாம். பெரியாரை எதிர்த்ததால் நாம் தமிழர் தோத்துருச்சுன்றீங்களா? அப்ப பெரியார் சப்போர்ட் பண்ணதுனாலதான் காங்கிரஸ் தோத்துருச்சுன்ற.
இல்ல, பெரியார் வந்து இந்த மாதிரி இவர் பண்ணதால அவர் பண்ணதால அந்த ராசி சரியில்லை, அந்த மாதிரி மூட நம்பிக்கைக்கு எதிரானவர். அதனால நம்ம அதை விட்டுருவோம். நம்ம சீமான் விஷயத்துக்கே வருவோம். அண்ணாவே வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் பெரியார் கிட்ட தான் போனாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்டேஜ் வைஸ் பேசலாமே. 8% ஓட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு வாங்கியிருந்தாரு. இங்க 16% ஓட்டு வாங்கியிருந்தா டெபாசிட் வந்திருக்கும். பட் ஒரு 15% ஓட்டு அவருக்கு வந்திருக்கு. ஸோ இது வளர்ச்சி. நீங்க வந்து மக்கள் நம்பல அப்படின்னு சொன்னாலும் ஓட் பர்சன்ட் வைஸ்ல வந்து ஒரு வளர்ச்சியை தானே காட்டுது அவருக்கு.
அதிமுக இல்ல களத்துல, பாஜக இல்ல களத்துல, அப்படி இருந்தும் 15%னா அதிமுகவும் பாஜக வந்திருந்தா
இப்பதான் கரெக்டான பாயிண்ட் வரீங்க. ஸோ அதிமுக பாஜக வாக்குகள் எல்லாம் சீமான் பக்கம் போயிருக்குது. சோ யாரு சீமான் பின்னாடி வந்து ஏற்கிறாங்க அப்படின்றது நீங்களே இப்போ ஒத்துக்க ஆரம்பிக்கிறீங்க.
அதிமுகவுடைய வாக்குகளும் பாஜகவுடைய வாக்குகளும் திமுக பக்கமும் போயிருக்கு. அப்ப திமுகவை பாஜக இயக்குது, அதிமுக இயக்குதுன்னு சொல்வீங்களா?
பாஜகவோட ஓட்டுகள் வந்து அப்படியே எங்க தானே வந்திருக்குது, அப்போ சீமான் பக்கம் தானே வந்திருக்கு.
ரெண்டு பேரோட ஓட்டும் ரெண்டு பக்கமும் போயிருக்குன்ற. ஏன்னா ரெண்டு பேர் தாங்க களத்துல இருந்தாங்க. அதிமுக களத்துல இல்ல, பாஜக களத்துல இல்ல. அவர்களுக்கான வாக்காளர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க. யாரோ ஒருத்தருக்கு வாக்களிச்சிருப்பாங்க. ஒண்ணு திமுக வாக்களிச்சிருப்பாங்க, இல்ல நாம் தமிழருக்கு வாக்களிச்சிருப்பாங்க. இதனால அவங்க இயக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப திமுகவையும் சேர்த்து அதிமுகவும் பாஜக தான் இயக்குதுன்னு ஒத்துப்பீங்களான்ற.
இங்க வாழும் பெரியார் தவெகவுடைய வாக்குகள் யார் பக்கம் போயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு அவரு அமைதியாக இருக்கிறார். அவருக்கான தொண்டர்களும் ஈரோட்டில் இருந்திருப்பாங்க. அவருடைய வாக்குகள் யார் பக்கம் போயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் போட்டிருப்பாங்க.
ஏங்க, திமுக எதிர்த்துதான் அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார். திமுக ஆட்சியை ஒழித்து வீட்டுக்கு அனுப்பணும் தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. நீங்க அவங்களுக்கே போய் வாக்கு போட்டிருப்பாங்களா?
DMK 2.0 தான் தவெக. இது யாரும் சொல்ல நினைக்கிறேன், நான் சொல்றேன், டம்ப்ளைன் கூட வச்சுக்கோங்க. டிஎம்கேவோட 2.0 தான் தவெக. என்ன மாறுதல் சொல்றாங்க சொல்லுங்க. திமுகக்கும் தாவேகாக்கும் ஒரு கொள்கை நிலைப்பாட்டுல மாறுதல் சொல்லுங்க. அதே திராவிடம், இதே திராவிடம்.
இல்ல, அவர் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்றாருல்ல அவரு.
கலைஞர் பேசியதை விட தமிழ் பேசுவாரு.
இல்ல தமிழ் தேசியம் தமிழ்.
அண்ணா பேசுவாங்க, தமிழ் பேசுவாரு, பேச வேண்டியது தானே. தமிழ் தேசியம் என்று சொன்னால் தமிழ் கடவுளுக்கு என்ன பண்ணாருன்னு கேக்குறேன்.
சரி, அது ஒரு தனி விவாதமாவே வச்சுப்போம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற இன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள். உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு நாமளும் நம்மளுடைய தைப்பூச வாழ்த்துக்களை வந்து சொல்றோம். விஜய் அவர்களும் செமையான ஒரு வாழ்த்து வந்து சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது தனித்துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ் நிலக்கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தமிழ் அப்படின்றது பின்னாடி வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் அந்த முருகன் அப்படின்ற ஒரு சக்தி பின்னாடி அவர் ஒன்று திரட்டுறாரு தானே.
ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருப்பார், விஜய் அவர்கள் எது பேசினாலும் தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து அப்படிதான் பேசுவாரே தவிர ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நான் எதுக்காக நிக்கிறேன்னு பேசவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இது இந்த ட்வீட்டோ ஏதோ போட்டிருக்காருன்றீங்கல்ல, இதுல அவர் திருப்பரங்குன்றத்துல யாருக்கு ஆதரவா இருக்காரு? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்றத ஏற்கிறாருன்னா திருப்பரங்குன்றம் முருகன்மலை, அப்ப அங்க தர்கா ஆக்கிரமிப்பு வந்து தவறானது ஒத்துக்கிறாரா?
அவர்தான் பச்சையா சொல்லிட்டாருங்க, தனித்துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ் நிலக்கடவுள், தமிழர்னாலே முருகர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது உங்களை மாதிரி மதவாத அரசியல், பிதவாத அரசியல், இந்து முஸ்லீம் முன்னாடி வந்து பிரச்சனையை மூட்டி விடணும் அந்த மாதிரி எண்ணம் எல்லாம் இல்லாம தமிழ் நிலத்துக்கான கடவுள் முருகன், அதுவும் குன்றின் மீது வீட்டிற்கும் முருகர் அப்படின்னு தான் வெளிப்படையாவே சொல்லிட்டாரு.
தமிழர்களுக்கு கடவுள் முருகன் என்று சொன்னால் ஏற்கனவே பல இன்டர்வியூல சொன்ன மாதிரிதான், எந்த தமிழர்கள் முருகனை வழிபடுறாரு சொல்லுங்க? இந்து தமிழரா, இஸ்லாமிய தமிழரா, கிறிஸ்துவ தமிழரா?
இது புது பிரச்சனையை வந்து நீங்க ஆரம்பிக்காதீங்க. இது வந்து தமிழ் கடவுள் அப்படின்றது முருகன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே.
எந்த தமிழர் வழிபடுறாங்க? அப்ப முருகனை வழிபடலன்னா தமிழன் இல்ல, கரெக்டா உங்களுடைய கேள்விப்படி?
இல்லைங்க, அந்தந்த சமயத்தை வந்து அவங்கவுங்க ஃபாலோ பண்ற ஒரு மத நல்லிணக்கம் கொண்டது தானே தமிழ்நாடு.
தமிழ் கடவுள் நீங்க முருகப்பெருமான சொல்றீங்க, எந்த தமிழர்கள் வணங்குறாங்கன்னு சொல்லுங்கன்ற.
எங்க எல்லாமே வந்து டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் பிஜேபி 2.1 வாங்க. நீங்க விஜய டிஎம்கே 2.1 சொல்லிட்டீங்க. இப்ப அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து சொல்றாரு, அதுலயும் வந்து நீங்க குறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த சரி, முருகனை அட்லீஸ்ட் அவர் ஒத்துக்கிறாரு அப்படின்றது இதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு சொல்லல, இதுக்கு சொல்லல, இந்து பண்டிகைகளுக்கு சொல்லலன்னு சொன்னீங்க. அட்லீஸ்ட் இப்போ முருகப்பெருமானையாவது வணங்குறாருன்றது ஒத்துக்கிறீங்களா?
முருகப்பெருமானை ஏற்கவில்லை என்று சொன்னால் தமிழகத்தில் இடமில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். நான் என்ன சொல்றேன், நீங்கள் முருகப்பெருமானை ஏற்கிறீங்க அப்படின்னா முருகப்பெருமானை ஏற்கணும், அவருடைய அண்ணன் விநாயகரை ஏற்கணும், எல்லாரையும் ஏற்கணும். இல்லைங்க முருகப்பெருமான்
விநாயகர் வடநாட்டு கடவுள் இல்ல சார்.
இப்ப அதான் முருகப்பெருமான் வந்து தமிழ் கடவுள், அவருடைய அண்ணா வந்து வடநாட்டு கடவுள், அப்பா வந்து என்ன கடவுள்?
அப்பா இது கைலாசத்துல இருக்கிறாருல்ல, நீங்க திபெத்துன்னு பாத்தீங்கன்னா அது ஃபாரினே போயிடும்னு நினைக்கிறேன்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாட்டுடையவர் எந்நாட்டுக்கும் இறைவன். அப்ப அப்பா தென்னாடு, தம்பி தென்னாடு, அண்ணன் வடநாடா? என்னங்க லாஜிக்கு?
இல்ல, வட இந்தியர்களுடைய பண்டிகையா தானே இங்க அதோட நீட்சியாக தானே விநாயகர் சதுர்த்தி வந்தது. ஒரு ஆரிய திராவிடம் படையெடுப்பு மாதிரி அந்த அதோட வெர்ஷன் 2.0 தானே விநாயகர் சதுர்த்தியை பார்க்க.
ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு கோவில்லையும் விநாயகர் பெருமான் இருக்கார். விநாயகர் பெருமான் இல்லாத கோவில் பெரும்பாலும் இருக்காது. அப்போ நீங்க வந்து திசை திருப்பணும்னு நினைக்கிறீங்க, மக்களை வந்து ஏமாற்றணும்னு நினைக்கிறீங்க. விநாயகர் பெருமான் தமிழ் கடவுள் இல்ல, இவர்கள் தமிழ் கடவுள், அவர்கள் தமிழ் கடவுள் இல்ல, இவர்கள் தமிழ் கடவுள் இல்ல. நீங்க சொல்றது வந்து அப்பட்டமான மக்களை திசை திருப்பக்கூடிய போக்கு. நான் விநாயக பெருமானை வணங்குறேன், முருகப்பெருமானை வணங்குறேன், சிவபெருமானை வணங்குறேன், ராமரை வணங்குறேன், கிருஷ்ணரை வணங்குறேன், இவங்க எல்லாரையும் வணங்குறேன், மற்ற நம்பிக்கைகளை மதிக்கிறேன். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நான் எந்த இடத்திலும் யாரையும் வந்து அந்நியப்படுத்தல, யாரையும் வந்து கொச்சப்படுத்தல. என்னுடைய நம்பிக்கையை நான் வந்து வணங்குறேன், வழிபடுறேன். உங்களுடைய நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். நீங்க இதை மாற்றணும் என்பதற்காக நான் எம்மதமும் சம்மதமும் சொல்றதே ஒரு தவறான ஸ்டாண்டுன்னு சொல்றவன் நான். இதுல ஒரே குடும்பத்துக்குள்ள வந்துட்டு அண்ணன் வேற தம்பி வேற, தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லுவேன், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நேத்து இணைஞ்சவர் அட்வைஸ் கொடுத்திருப்பாரு, தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்றேன்னு டெபாசிட் வராதுப்பா, டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்க தமிழ்நாட்டுல தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லலைன்னா, அப்படியா ஓகேன்னு பதிலடிச்சு நீ வாழ்த்து சொல்றாரு.
நேற்று இணைந்தவர் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா சொல்றீங்களா நீங்க?
பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்களை சொல்றேன்.
பாண்டியன் அழுத்தம் திருத்தமா சொல்லணும்னு அவசியம் இருக்கா என்ன இதுல?
அது அவர் பேருங்க சொல்றேன் நானு. நீங்க பீகார்ல இருந்து கூட்டிட்டு வந்து ஒருத்தர் வந்து சொல்ல வைக்கிறீங்க. அவர் வந்து எக்ஸலண்டான ஸ்ட்ராட்டஜிஸ்ட், மாற்று கருத்து இல்லை. ஆனா அவருடைய உதவி இல்லாம ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களே
மோடி அவர்கள் வந்து அவரோட உதவி வந்து யூஸ் பண்ணிக்கினாரு. கெஜ்ரிவால், ஸ்டாலின், jagan mohan reddy இவங்க எல்லாருமே தான் அதை யூஸ் பண்ணிருக்காங்க. மம்தா பானர்ஜி எல்லாருமே தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்க விஜய் அவர்கள் யூஸ் பண்றது மட்டும் தப்புன்னு சொல்றீங்க.
நீங்க. நான் சொல்ல, அவங்க தாங்க சொல்லிட்டு இருந்தாங்க, யாரோட உதவியும் வேண்டாம், 2026ல நம்ம கோட்டையை நோக்கி போறோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப ஒவ்வொரு உதவியா நாடுறீங்கல்ல, இப்பயும் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க, 2026ல ஜெயிக்க மாட்டார்.
பிரசாந்த் கிஷோர் வந்து ஸ்டாலின் அவர்களை ஆட்சியில் அமர வைத்திருக்கிறார். மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால், மோடி எல்லாத்தையும் விட்டுருங்க. 2014ல மோடி அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் இல்லைன்னா ஜெயிச்சிருப்பாங்களா?
கண்டிப்பா ஜெயிச்சிருப்பார், நிச்சயமா ஜெயிச்சிருப்பார்.
மோடின்னு ஒண்ணு ஜெயிச்சிருவாங்கன்றீங்க, விஜய்னு ஒண்ணு ஜெயிக்க மாட்டாருன்றீங்க. என்ன சார் இது டபுள் ஸ்டாண்டா இருக்கு?
அதாவதுங்க, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்ததுனால மட்டுமே ஜெயிச்சிருவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒண்ணு, மோடி அவர்கள் ஜெயிச்சதாகட்டும், ஜெகன்மோகன் ஜெயிச்சதாகட்டும், மம்தா பானர்ஜி அவர்கள் ஜெயிச்சதாகட்டும், அதே பிரசாந்த் கிஷோர் அவர்களால காங்கிரஸையே ஜெயிக்க வைக்க முடியல.
இல்ல, அது வழி வேற டிபார்ட்மெண்ட்ன்ற மாதிரி காங்கிரஸ் வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாதுன்னு ஆயிடுச்சோ.
சோ காங்கிரஸ் கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, வலுமையான கட்டமைப்பு இருக்கு. அப்படி இருக்கும் போதும் ஜெயிக்கல. காரணம் சிந்தனை சரியில்லை. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நான் அதனால ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரிக்கிறேன், மமதா பானர்ஜி ஆதரிக்கிறேன், அவங்க எல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். அவங்க ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அந்த ஸ்டாண்ட்லயாவது ஸ்டாண்டர்டா இருக்காங்க. காங்கிரஸ்க்கு நிலைப்பாடு இல்ல, இவருக்கு என்ன நிலைப்பாடுன்னே தெரியல.
இப்போ வரைக்கும் அவர் என்ன போட்டாலும் நீங்க நிலைப்பாடு என்னன்னு தெரியலன்னு சொல்றீங்க. எல்லா நிலைப்பாடும் டச் பண்றாரு. இன்னைக்கு தைப்பூசத்துக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு, அதுக்கும் நிலைப்பாடு இல்லைன்னு சொல்றீங்க. இன்னும் என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க விஜய் அவர்கள்?
அதுதான் சொன்னேங்க. இப்ப தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுல ஒரு ஸ்டாண்ட் சொல்லுங்க. தமிழ் கடவுள் முருகன் நீங்க சொல்றீங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் நீங்க சொல்றீங்க. இதே விஷயத்த அந்த இஷ்யூல சொல்லிட்டு போங்க. அப்ப குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்குடையது, அந்த மலை குமரனுடையது, முருகப்பெருமானுடையது, அங்க நீங்க வேணான்னு சொல்லுங்க.
இல்ல ஆக்சுவலா தைப்பூசம் திருநாள் வாழ்த்துக்கள்னு ஒரு லைனோட வந்து விஜய் அவர்கள் முடிச்சிருக்கலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்றதுக்கான முக்கிய காரணம் வந்து அந்த விஷயத்துக்கும் ஒரு ஸ்டாண்ட் கன்வே பண்ண மாதிரி இருக்கணும் அப்படின்னு தானே இருக்கும்.
அந்த விஷயத்துக்கு ஒரு ஸ்டாண்ட் கன்வே பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கலாம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நிறைய பேர் இதனால விமர்சிக்கிறாங்க, விமர்சிச்சுட்டு போட அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், டைரக்டர் எப்படி வசனம் எழுதுறாரோ அப்படிதான் அவர் வசனம் பேசுவாரு. நான் உங்களுக்கு சொன்னேனா இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில பாருங்க, யாருமே கொந்தளிக்காதப்ப அவர் கொந்தளிக்க மாட்டாரு, எல்லாரும் வந்தப்ப அவர் பேசுவாருன்னு சொன்னேன். பேசினாரா இல்லையா?
லெட்டர் எல்லாம் கைப்பட
எப்ப பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வார காலமா தமிழ்நாடு முழுக்க இந்த விஷயத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, போராடிட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு ஸ்டாண்டு இப்படி சொல்லுங்க, இல்ல அப்படி சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவர் வருவாருன்னா, அப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சாரத்துக்கு வருவாரோ?
இருக்கலாம். தேர்தலை பாப்பாரு, யாரு எந்த கொள்கையை வெல்ற மாதிரி இருக்கோ அந்த கொள்கை தான் நம்ம கொள்கை. அதுதான் நான் அவரை விமர்சிக்கிறதுக்கு எந்த தனிப்பட்ட முறையான காரணமும் கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், எந்த நோக்கமும் இல்லாமல் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வராரு. அது வந்து நாட்டுக்கு ஆபத்தானது, அதனாலதான் விமர்சிக்கிறேன். அதை அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் வெளிப்படுத்துறாருன்னு சொல்றேன்.
விஜய் வருவதற்கான முக்கியமான காரணம்னு பார்க்கும்போது நடக்கக்கூடிய இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு ஒரு காரணத்தாலதான் அவரும் அரசியல் கட்சி வந்து தொடங்குறாரு. ஸோ இந்த ஆன்டி டிஎம்கே ஓட் அப்படின்றது யாருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆன்டி டிஎம்கே ஓட்டுனா ஐடியாலஜிக்கலா அப்படின்னு சொன்னா டிஎம்கேக்கும் தாவேகாக்கும் என்ன வேறுபாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல அது ஓகே, டிஎம்கே உடைய கொள்கை மக்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இப்ப ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற விதம் எனக்கு பிடிக்கல. நானும் டிஎம்கேவோட கொள்கையே தான், அதனால எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஸ்டாலின் மாதிரி ஆட்சி பண்ணாம சிறந்த ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்னு வேணா விஜய் அவர்கள் முன்வைக்கலாம்ல. இப்ப டிஎம்கேவோட கொள்கை ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் வந்து டிஎம்கே கொள்கையை எதிர்க்கணும் தான் சொல்றேன்.
டிஎம்கேவோட கொள்கையை எதிர்க்கணும்.
நான் திராவிடம் பேசலையே, நான் தேசியம் தானே பேசுறேன். ஆனால் டிஎம்கேவாவது திராவிடம் பேசுது, இவரு திராவிடமும் பேசுவாரு, தமிழ் தேசியமும் பேசுவார். அப்ப என்ன
இந்திய தேசியம் பத்தி குறிப்பிடல.
குறிப்பிடல. ஆனால் இந்திய தேசத்தை உருவாக்கிய கட்டமைத்த ஒரு தலைவரை தன்னுடைய ஆசானா சொல்றார்,
இந்திய தேசியத்தை எதிர்த்த இன்னொரு தலைவனும் ஒரு ஆசானாக இருக்கிறார்.
ஒரு ஆசானா இருக்கிறார். அப்போ எல்லா இடத்துலயும் முரண். கொள்கை தலைவர்ல ஆரம்பிச்சு, கொள்கையில ஆரம்பிச்சு, வாழ்த்து சொல்றதுல ஆரம்பிச்சு, வாழ்த்து சொல்ற விதத்துல ஆரம்பிச்சு, எல்லாத்துலயும் முரண். அவரை பொறுத்த
இல்ல, அந்த முரண்ல எல்லாம் இருக்கிற நல்ல விஷயத்தை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்த ஒரு தலைவராக, எப்படி அன்னப்பறவை வந்து பாலும் தண்ணீரையும் தனியா பிரிக்குதோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட முரண்பட்ட தலைவர்கள் கிட்ட இருந்து, மீண்டும் சிரிக்காதீங்க, முரண்பட்ட தலைவர்கிட்ட இருந்து நல்ல விஷயத்தை மட்டும் எதிர்த்து எடுத்து அவரால் ஒரு கொள்கையை கட்டமைக்க முடியாதா?
கொள்கை அப்படின்றதுங்க, நான் இதுல கொஞ்சம் எடுத்துக்கிறேன், அதுல கொஞ்சம் எடுத்துக்கிறேன்லாம் எடுத்துக்க முடியாதுங்க. நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். கொள்கை தலைவர் என்று சொன்னால் அவரிடத்துல இருக்கக்கூடிய தவறுகளை தவிர்த்துடலாம், தப்பில்லை. ஆனா அவரை ஒருத்தர் தவறுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவரையும் நான் தலைவர்னு சொல்ல மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்மளுடைய கட்சி வந்து கொள்கை தலைவராக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை முன்னிறுத்துறோம். எதுக்காக முன்னிறுத்துறோம் அப்படின்றதும் நான் விளக்கம் கொடுத்திருக்கேன். இப்ப நான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் முன்னிறுத்திட்டு அப்படியே ஆப்போசிட்ல நான் வந்து லார்ட் மவுண்ட் பேட்டனையும் முன்னிறுத்தினா ஒத்துப்பீங்களா?
ஒத்துக்க முடியாது, சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும்.
இப்ப நான் வந்து நேருவையும் முன்னிறுத்துறேன், ஜின்னாவையும் முன்னிறுத்துறேன்னா ஒத்துப்பீங்களா?
நான் கற்பனையே பண்ணி பார்க்க முடியல.
அப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பு தான் தாவேக்கால நடக்க முயற்சிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனைன்ற.
பட் இந்த பாயிண்ட் நீங்க ஒத்துக்கிறீங்களா? நான் டிஎம்கேக்கு ஒரு கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
நிச்சயமா ஒத்துக்கிறேன்.
ஆமா, இப்பதான் உங்க பாயிண்ட் வரணும்னு நினைக்கிறேன். ஆன்டி இன்கம்பன்சி இருந்தா பாராளுமன்ற தேர்தலையும் அவங்க 40-40 ஜெயிச்சிருவாங்க. அட்லீஸ்ட் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டாவது குறைஞ்சிருக்கணும். ஆன்டி இன்கம்பன்சியே இல்லாம ஜெயலலிதா அவர்கள் சொன்னது போல கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்ற நிலைமையில தானே திமுக இருக்குது.
தேர்தல் அப்படின்றது பல கணக்குகளான ஆனதுங்க. அதாவது இன்னைக்கு டிஎம்கேவை வெறுக்கிறவங்க இருக்காங்களா? இருக்காங்க. 70 ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன் நானு. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்டல் இருந்துச்சு. இது பழைய கதை, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் இது சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஹாஸ்டல்ல உப்புமா போடுறாங்க, நிறைய பேருக்கு பிடிக்கல. 100 பேர் இருக்காங்க ஹாஸ்டல்ல. உப்புமா பிடிக்காதவங்க எத்தனை பேர் அப்படின்னா 75 பேர் கை தூக்குறாங்க. அப்ப 25 பேருக்கு தான் உப்புமா பிடிக்குது, 75 பேர் பிடிக்கலன்றாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சரி ஓட்டு வைக்கலாம், உப்புமா எத்தனை பேர்? 25 பேர். பொங்கல் எத்தனை பேர்? 23 பேர். தோசை எத்தனை பேர்? 15 பேர். உப்புமா பிடிக்காதவங்க 75 பேர் இருக்கிறாங்க. ஆனால் உப்புமாவை தவிர இன்னொரு விஷயத்தை பிடிப்பவர்கள் 26 பேர் இல்லைன்றதுனால மீண்டும் உப்புமா தான் தேர்வு செய்யப்படுது. எல்லாரும் உப்புமாவை தான் சாப்பிட வேண்டியதா இருக்கு. அதுதான் ஜனநாயகம். திமுக
அந்த மாதிரி எதிர்ப்பு ஓட்டுகள் ஒரு இடத்துல சேர மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதிர்ப்பு ஓட்டுகள் ஒரு இடத்துல சேர மாட்டேங்குது, அது பிரிக்குது, பிரியுது. அதனால வந்து திமுக மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருது.
திமுக வந்து சில விஷயங்களை எதிர்க்குது. அந்த எதிர்ப்புக்கான வாக்குகள் திமுக கிட்ட மொத்தமா வருதுன்றாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மத்திய அரசு தமிழகத்துக்கு அல்வா கொடுத்துருச்சு, ஸ்டாலின் அவர்களும் அதை சொல்லிட்டாங்க. அல்வா கொடுத்துட்டே இருக்குது. தமிழகத்துக்கான ஒரு நிதியை கூட மற்ற மாநிலங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மத்திய அரசு கட் பண்ணிருங்கப்பா, மத்திய அரசு வஞ்சித்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி நேரத்துல ஓகே, மத்திய அரசு கிட்ட இருந்து நம்மளுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு இயக்கமாக திமுக தான் இருக்கும் அப்படின்னு அந்த எதிர்ப்பு வாக்குகள்லாம் ஒண்ணு சேரும்.
அப்படி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. எந்த இடத்துல பாஜக வஞ்சித்ததோ இல்ல மத்திய அரசு வஞ்சித்ததோ சொல்லுங்க.
தமிழக மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை, அந்த கல்விக்கான பிஎம்சி பள்ளிகளுக்கான அந்த நிதியை கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம மற்ற மாநிலத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை விட டைரக்டான ஒரு ஹேட்ரட் எப்படி காமிக்க முடியும்?
அந்த அந்த நிதி வந்து எந்த ஸ்கீம்ல வருதுங்க? அந்த அந்த
பிஎம்ஸ்ரீ புதிய கல்விக் கொள்கை கீழே பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் அதுக்கு வருது.
புதிய கல்விக் கொள்கையை யார் ஏற்த்தாங்க, யார் ஏற்கல?
புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல, ஆனா பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் வேணும். அந்த கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டமான பிஎம்ஸ்ரீயை தமிழக அரசும் ஆதரித்திருக்கிறது. அந்த திட்டத்தை மட்டும் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
ஒரு ரேஷன் கடை இருக்குங்க. ரேஷன் கடையில அரிசி போடுறாங்க, சுகர் போடுறாங்க, வேற வேற ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டு வாங்க மாட்டேன், நான் அதுக்கு எதிரானவன். ஆனா சுகர் எனக்கு வரல அப்படின்னா நான் என்ன சொல்றது? நீங்க ரேஷன் கார்டு வச்சிருந்தாதான் என்னங்க புரியல.
ரேஷன் கார்டு வாங்கிட்டு சுகர் வாங்குங்க.
அதான் சொல்றோம், ரேஷன் கார்டு வாங்கிட்டு சுகர் வாங்குங்க. ரேஷன் கார்டு வேணாம்னு சொன்னா சுகர் வரலன்னு எப்படி சொல்லுவீங்கன்ற.
இல்லைங்க, ஒரு புதிய கல்வி கொள்கையை வந்து நாங்க எதிர்க்கிறோம். ஆனா அதுக்குள்ள ஒரு நல்ல விஷயம் இருக்குது. பிஎம்சி அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம்ன்றது தமிழக அரசும் வந்து ஏத்துக்கிறாங்க. அந்த ஒரு திட்டத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ரேஷன் கார்டு வாங்கினாதானங்க அவனுக்கு வந்து அரிசி வேணாம் சக்கரை கொடுங்கன்னு சொல்லலாம். நீங்க புதிய கல்வி கொள்கையே எடுத்துக்கல, அந்த ஸ்கீம் உள்ளேயே வரல, ஆனா அதுல ஒரு பார்ட் நல்லா இருக்கு, அது மட்டும் கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க?
ஓகே, ஸோ ஒரு ரேஷன் கார்டு இருந்தா உங்களுக்கு ரைஸ் வேணாம் சுகர் வேணும் அப்படின்னா ஒரு ஐட்டம் வாங்குறதா இருந்தா கூட உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணும். அந்த மாதிரி ஒரே ஒரு திட்டம் வேணும்னாலும் நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும்.
புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய திட்டம் வேணும்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும். அந்த திட்டம் மட்டும் வேணும், பலன் மட்டும் வேணும். அதாவது எப்படின்னா பலன் மட்டும் வேணும், பிரச்சனை வேணாம். புரியுதா?
அதுதான் சொல்றேன், ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய திட்டத்தை வந்து அதை நீக்கிவிட்டு அதுல இருக்கிற நல்லது மட்டும் வேணும்னு கேட்கறது தானே ஒரு ஆட்சியாளர்களுக்கு அழகு. இது வந்து மிரட்ட மாதிரி இல்ல இருக்குது.
புதிய கல்விக் கொள்கையில என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்திய திணிக்கிறீங்களே டைரக்டா.
எந்த இடத்துல திணிக்கிறாங்க? மூன்றாம் மொழியாக உங்களுக்கு விருப்பப்பட்ட மொழியை எனி இந்தியன் லாங்குவேஜை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். இதுல எங்க ஹிந்தி வருது?
சரி, பட் நான் ஒரு கொஸ்டினா கேட்க விரும்புறேன். ஒரு தமிழகத்துல இருக்கிற பள்ளிக்கூடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல நீங்க சொன்ன அந்த உப்மா கதை மாதிரியே சொல்றேன். அங்க இருக்கிற ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும் எனக்கு அசாமீஸ் கத்துக்கணும், ஒரு இந்திய மொழியாக இருக்கக்கூடிய அசாமீஸை கத்துக்கணும்னு சொல்றாங்க. அந்த ஒரே குழந்தைக்கு மட்டும் ஒரு ஸ்டாஃபை ஹையர் பண்ணி அது பண்ணுவாங்களா? இல்லைன்னா நிறைய பேர் ஹிந்தி கத்துக்கிறாங்கப்பா அதனால ஹிந்தி ஸ்டாஃபை போட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா?
காமராஜர் அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாரு. தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு குழந்தை நான் தெலுங்கு கத்துக்கணும்னா தெலுங்கு டீச்சரை வைக்கணும், நான் வந்து மலையாளம் கத்துக்கணும்னா மலையாளம் டீச்சரை வைக்கணும், அதுதான் வந்து முறைன்னு சொல்லி நான் சொல்லலைங்க, காமராஜர் அவர்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு குழந்தை கத்துக்கக்கூடிய ஆர்வம் இருந்தால் கற்றுக் கொடுப்பதுதான் அரசாங்கத்துடைய வேலை. இல்ல நீங்க வந்து ஒருத்தர் தான் இருக்கீங்க கத்துக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது வந்து கல்வி கிடையாது.
ஸோ இது புதிய கல்விக் கொள்கையில் இந்த மாதிரி ஒரே ஒரு மொழி தேவைப்படுது அப்படின்ற விஷயத்தை வந்து மத்திய அரசு ஃபாலோ பண்ணாத பட்சத்தில் தேசிய பொது உடைமை கட்சியும் அதை எதிர்க்கும்.
இந்தியை திணிச்சா நாமளே எதிர்க்கிறோங்க. ஏன்னா எனக்கே ஹிந்தி தெரியாது, நம்ம கட்சியில யாருக்கும் ஹிந்தி தெரியாது. இந்தியை எதிர்க்கணும் இல்ல, இந்தியை திணிச்சால் எதிர்க்கிறோம். ஆனால் மத்திய அரசு திணிக்கல. முதல் முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மத்திய அரசு இந்தியை திணிக்கல, காங்கிரஸ் தான் இந்தியை திணிச்சது. வரலாற்று பூர்வமான விஷயங்களை நம்மளால சொல்ல முடியும். பாஜக எந்த இடத்துலயும் இந்தியை திணிக்கலைங்க. நீங்க ஹிந்தி வேணுமா கத்துக்கோங்க, தெலுங்கு வேணுமா கத்துக்கோங்க, கன்னடா வேணுமா கத்துக்கோங்க, மலையாளம் வேணுமா கத்துக்கோங்க, any Indian language.
But okay, இந்த ஒரு விஷயத்த வந்து விட்டுருங்க. பட் தமிழக அரசு வந்து சிறப்பாக தான் செயல்பட்டு கொண்டிருக்குது அப்படின்ற மாதிரி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது நிறைய பாலியல் வழக்குகள் வந்து பதிவாகுது. பட் இதற்கு முந்தைய ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்றதுக்கே பெண்கள் வந்து பயப்படுவாங்க, எஃப்ஐஆர் கூட போட மாட்டாங்க அப்படின்ட்டு பெண்கள் பயப்படுவாங்க. இந்த ஆட்சியில தான் நீதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நிறைய வழக்குகள் வந்து வெளியில வந்து தைரியமாக பதிவு செய்யறாருன்னு சொல்றாங்க. சோ தமிழக பெண்களுக்கு அந்த தைரியத்தை தமிழக அரசு கொடுத்திருக்கிறதா?
எத்தனை வழக்குகளுக்கு வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க?
இல்ல, தீர்ப்பு வாங்குறதுன்றது அது ஜட்ஜ்மெண்ட்ன்றது ஒரு தனி ப்ராசஸா இருக்குது. பட் எஃப்ஐஆரே அவங்க போட மாட்டாங்கப்பா, இங்க வந்து அட்லீஸ்ட் எஃப்ஐஆராவது போடுறாங்க அப்படின்னு ஒரு தைரியம்.
எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் லீக்கும் போடுவோமா?
எஃப்ஐஆர்
லீக்கும் பண்ணுவோமா?
லீக் இல்ல, எஃப்ஐஆர் லீக்ன்றத வந்து நம்ம ஓகே, அது சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம், அப்படி சொல்லக்கூடாது, எக்ஸப்ஷன்ஸ் நம்ம சொல்லக்கூடாது. பட் அதற்காகவே அதை ஒரு குறையாக நம்ம ஹைலைட் பண்ண முடியுமா?
அதாவதுங்க, நார்மலா ஒரு சின்ன தப்பு எங்கேயோ ஒண்ணு நடந்துச்சுன்னா யாரும் வராம இருந்திருக்கிறாங்க, நடக்க கூடாது, அதுதான் அரசாங்கத்துடைய வேலை.
பட் அதான் தவறு நடந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிறோம் நம்ம.
இன்னைக்கு தவிர்க்க முடியாத அளவிற்கு குற்றங்கள் நடக்கப்படுதுன்றதுனால தான் அதை எல்லாத்தையும் பதிவு செய்யறாங்கன்னு சொல்றேன். ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடக்குது நம்ம சகிச்சுக்கலாம் அப்படின்ற இடத்துல இருந்தா அப்படி பார்த்தும் பார்க்காம போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு நிலையே இல்லை. இதை நாம் எதிர்த்து வழக்கு பதிவு பண்ணால் மட்டும்தான் வாய்ப்புன்ற நிலைக்கு இன்னைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்குன்றது இன்டர்பிரேஷன்ல கூட எடுத்துக்கலாம்ல இதை.
சோ தவறு செய்பவர்களுக்கு பயம் வர்றதில்லை அப்படின்னு சொல்ல வரீங்களோ?
நிச்சயமா எங்கேயுமே, அதாவதுங்க கோர்ட் வாசல்ல கொலை நடக்குது, அண்ணா யூனிவர்சிட்டியில பிரச்சனை நடக்குது, விஏஓ ஆபீஸ்க்குள்ள போய் தப்பு நடக்குது. இவர்களெல்லாம் நீங்க கைது செய்ய மாட்டீங்க. முருகனுக்கு ஹரோஹரான்னு சொல்லலாம் வரவங்களை கைது செஞ்சிடுறீங்க.
பட் ஸ்டாலின் அவர்களும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேகர் பாபு அவர்கள் கூட இந்த மாதிரி பிரச்சனை நடந்தால் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த இரும்பு கரம் இல்ல, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடிய நபர்களை,
யார யார எந்த மாதிரி பிரச்சனை?
சகோதரர்களாக இருக்கக்கூடிய இந்து மக்களையும் முஸ்லிம் மக்களுக்கு இடையே பிளவு ஏற்படுத்தக்கூடியவர்களை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்லியிருக்காரு.
அதாவது பாலியல் குற்றத்துல வந்து ஈடுபட்டவங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க மாட்டீங்க. கொலை கொள்ளை கற்பழிப்பு செய்யறவனை இரும்பு கரம் கொண்டு அடக்க மாட்டீங்க. எங்களுடைய இறைவனை, இறைவனுடைய இடத்துல தவறு நடக்குது, அதை போராட வந்த மக்களை நீங்க இரும்பு கரம் கொண்டு அடப்பீங்க அப்படின்னா நீங்க யாருக்கான ஆட்சி நீங்களே சொல்லுங்க.
பட் ஒரு சமூக அமைதியை சீர்குலைக்கிற அளவுக்கு ஒண்ணு நடந்தாலும் அதையும் அடக்க வேண்டியது அரசின் கடமை தானே.
சமூக அமைதி சீர்குலையாம இருக்கிறதுக்கு நீங்க முன்னாடியே இன்வால்வ் ஆகி இது இப்படிதாங்க நடக்கணும், இது இப்படிதாங்க நடக்கணும்னு சொல்லியிருக்கணுங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை போற வரைக்கும் வெயிட் பண்ணது யாருங்க?
இப்ப கவர்மெண்ட்
டிசம்பர் 25 ஆரம்பிச்ச பிரச்சனை போராட்டம் என்னைக்கு நடக்குதுங்க?
பிப்ரவரி மாசத்துல நடக்குது.
அப்ப ஒரு மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒருவேளை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு ஒரு அறிவுரை கொடுக்காம விட்டாங்களோ?
பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்துதான் அறிவுரை சொல்லணும் முருகனுக்கு வாழ்த்து சொல்றதுக்கே அப்படின்ற நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் இருக்குமே ஆனால் மக்கள் விழித்துக் கொள்வார்கள். அதுக்கப்புறம் நீங்க யாரை கூட்டு வந்து ஸ்ட்ராட்டஜி போட்டாலும் பயன்படாது.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா அந்த மாதிரிதான் இருக்கு. இந்த தமிழக அரசு இப்படி ஒரு அவசர அவசரமாக ரியாக்ட் பண்றதுக்கு காரணம், அண்ட் நவாஸ்கனி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, நான் ஒரு வக்பு போர்டு மெம்பர் அப்படின்றதால, தலைவர் அப்படின்றதால தான் நான் அங்க போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ ஒரு பதட்டம் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியுதா, இந்துக்கள் ஓட்டு வந்து ஒருங்கிணைது அப்படின்ற ஒரு பதட்டம் வருகிறதோ?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, வாக்குக்காக அங்க யாருமே போலைங்க. அங்க போனா நமக்கு வாக்களிப்பாங்க, எந்த கட்சி ஆகட்டும், இந்து மக்கள் கட்சி ஆகட்டும், எந்த கட்சி ஆகட்டும், வாக்களிப்பாங்க என்பதற்காக போல.
ம் ம் ம்
முருகன் பெருமானுடைய கோயில்ல இந்த மாதிரி நடக்குது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் நாம் வாழ்வதற்கு, நாம் வாழ்க்கையில் வேண்டினது கிடைப்பதற்கு ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதை அப்படியே காப்பாத்தி நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய கடமை நம்ம மேல இருக்கு.
ம்
இதை இன்னைக்கு ஒருத்தர் சிதைக்க நினைக்கிறாங்க. அதை எதிர்த்து நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் அங்க கூடிய கூட்டமே தவிர அது வாக்கா மாறும் அப்படின்ற கால்குலேட் பண்ணி போகக்கூடிய கூட்டம் இல்லை.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம் சார்.
அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டு இந்து வாக்கெல்லாம் கன்சால்டேட் ஆச்சு அப்படின்னா இந்து எதிர்ப்புன்னு ஏ அப்படின்றதுக்குள்ள அந்த கட்சி காணப்படும்.
இல்ல, பட் அதை நோக்கி நகரணும் அப்படின்றதால தான் விஜய் அவர்களும் வந்திருக்கிறாரோ இல்ல ஸ்டாலின் அவர்களும் வந்திருக்கிறாரோ, அந்த மாதிரி எடுத்துக்க முடியுமா?
ஒட்டுமொத்த அதாவதுங்க ஹிந்துத்வா அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. நீங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கோயிலுக்கு வாங்க சாமி கும்பிடுங்கன்னு நான் சொல்லல. நீங்க ஏதோ ஒரு விஷயத்த பின்பற்றுறீங்க, ஏதோ ஒரு நம்பிக்கையை நீங்க கொண்டிருக்கிறீங்கன்னா அது உங்களோட விருப்பம் வச்சுக்கோங்க. எங்களுடைய நம்பிக்கையை புண்படுத்தாமல் நடந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களால் முடியுமா அப்படின்றதுதான் கேள்வி.
நீங்க ஒவ்வொரு பண்டிகைக்கும் வாழ்த்து தெரிவிக்கக்கூடியவர்கள் குறிப்பிட்ட பண்டிகைகள், இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல தவறுவது ஏன்?
அவங்க பகுத்தறிவு, இந்த மூட நம்பிக்கை எல்லாம் எதிர்த்து பேசுவதால அவங்க வந்து தவிர்ப்பதா சொல்றாங்க.
ஓ, அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு வாழ்த்து சொன்னா பகுத்தறிவு இல்ல.
நீங்க புது டிபேட் ஆரம்பிக்காதீங்க, நீங்க உங்களோட விளக்கத்தை மட்டும் சொல்லுங்க.
அதான் சொல்றேன், நீங்கள் எல்லாரையும் சமமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது வேறு. வாக்கு கிடைக்கணும் போது மட்டும் இந்துக்களை பயன்படுத்திக்கணும்னு சொன்னா அது வேறு. எலெக்ஷன் டைம்ல வந்தா மட்டும் நாங்களும் இந்துன்றது, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இந்து எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும், சனாதனம் அழிக்கப்பட வேண்டும் சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததுன்னு சொல்றேன்.
ஓகே ஓகே, பல விஷயங்கள் பேசிருக்கோங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்லுக்கு நானே டைட்டில் வச்சிருந்த போது நீங்களே ஒண்ணு சொல்லியிருக்கீங்க, DMK 2.0 தான் விஜய் அப்படின்ற ஒரு இதுவும் சொல்லியிருக்கீங்க. அண்ட் குறிப்பான ஒரு இன்டர்பிரேஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பிரசாந்த் கிஷோர் தமிழகத்தை புரிந்து கொண்டு முருகனுக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்றால் நம்மளால டெபாசிட் கூட வாங்க முடியாது அப்படின்ற உண்மையை சொல்வதற்கு பிரசாந்த் கிஷோர் ஒரு வெளிமாநிலத்திலிருந்து வந்தவருக்கு முருகனை பற்றி தெரிந்த அளவுக்கு கூட தமிழகத்தில் இருக்கும் அரசியல் கட்சிகளுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்ற ஒரு பார்வையை நீங்கள் முன்வைத்திருந்தீர்கள். அது மட்டும் இல்லாம தமிழகத்திற்கு நிதி கொடுக்கவில்லை, வஞ்சித்து விட்டார்கள் அப்படின்றது வந்து எவ்வளவு ஒரு பொய்யான நரேட்டிவ். அது கொஞ்சம் நம்ம யோசித்து பார்த்தாலே அதுக்கு உள்ளான விவரங்கள் தெரியும் அப்படின்றது வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக பாலியல் வழக்குகள் அதிகம் பதிவாவது அப்படின்றது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் மாதிரி தெரிந்தாலும் அது ஒரு ஆபத்தான விஷயம். ஏன்னா நிறைய வழக்குகள் வந்து கொண்டிருக்கிறதும் ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கும்போது அதுக்கு நிறைய நோயாளிகள் வராங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமாக நம்ம பார்க்க முடியாது. அது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு உங்க பார்வையில் வந்து கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி சார். நிறைய விஷயங்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக இன்னும் பல விஷயங்கள், பல அரசியல் விஷயங்களை வந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.